Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ஒயிட் குருமா வெறும் தக்காளி வெங்காயம் மட்டும் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. இந்த குருமாவோட காரத்துக்கு இந்த பச்சை மிளகா காரம் மட்டும்தான். அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் மிளகாய் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா சோம்பு ரெண்டும் வதங்கினதுக்கு அப்புறம் அது கூட இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துட்டு அது கூடவே நாலு பல் பூண்டு, இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்து எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட நம்ம பிரியாணி மசாலாலாம் இது கூட சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலாலாம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வெங்காயம், நான் ஒரு மீடியம் சைஸு ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட தக்காளி, ரெண்டு தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இது கூட சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல கொதிக்கட்டும். எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம ஏற்கனவே எல்லாம் வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கோம். அதனால் பச்சை ஸ்மெல்லாம் இருக்காது. எல்லாம் அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்துடுச்சு. இது கூட நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த குருமா இப்போது ரெடி ஆகிடுச்சு. இது இந்த குருமா பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த குருமா செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.